Hi friends, welcome to nammaOorMadurai. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மார்கழி இரண்டாவது நாள் தான். முதல் நாள் ஆக்சுவலா வீடியோ எடுத்துருக்கணும். அதுக்கு முதல் நாள் கோயில் போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் லேட்டாவே எல்லாம் ஆச்சுனால வீடியோ எடுக்க டைம் இல்லை. இப்பயும் பார்த்தா மணி ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் போலயே வெள்ளனாவே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சாமியெல்லாம் ரொம்ப முக்கியத்தை விளக்கேத்தி சாமி கும்பிட்டு எல்லாம் முடிச்சு பாட்டெல்லாம் பாடியாச்சு. நாங்க மதுரையில இருக்கும்போது எப்பயுமே வந்து பெருமாள் கோயில் பக்கத்துலதான் இருக்கு. பெருமாள் கோயில் பாத்தீங்கன்னா 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு 4:30க்கெல்லாம் கோயிலுக்கே போயிருவோம். நாங்க வீட்டுல குளிச்சுட்டு வேலை வாசல் தெளிக்கலாம் தெளிச்சு எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு வீட்டை விளக்கேத்தி சாமி கும்பிட்டு 4:30 கரெக்டா கோயிலுக்கு போயிருவோம். ஏன்னா அங்க போய் திருப்பாவை படிக்கணும். திருப்பாவை நிறைய பெருமாள் பாட்டுலாம் படிப்போம். நாங்க படிச்சுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வருவோம். இப்ப நாங்க இங்க கோயம்புத்தூர் வந்தனால எனக்கு அந்த நான் அந்த அங்க பெருமாள் கோயில்ல நம்ம இருந்தது அந்த ஞாபகமே தான் இருக்கு. சரி, நம்ம பெருமாள் இங்க கோவில் இருக்கு, பட் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கு, கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி போகணும். அதனால நம்ம வீட்டுல விளக்கேத்தி நம்மளே காலைல பிரம்மமுகூர்த்தத்துல விளக்கேத்தி சாமியை கும்பிட்டு திருப்பாவை எல்லாம் பாடியாச்சு. நான் வந்து இப்போ வந்து வாசல் தெளிக்கிறது என்னோட டேனு. அதனால வெளியே நான் கோலம் போடுவேன். டெய்லி நான் என்னென்ன கோலம் போடுறேன், என்னோட ரொட்டீன் என்னென்னு சின்ன கிளிப்பா அதுல பாக்கலாம். டீ போட்டாச்சு ஹஸ்பண்டுக்கு காலையிலேயே. கவுண்டர் கொடுக்கணுங்க, இதுக்கு
என்னடி மாட்டுக்கு கழனி தண்ணி கட்டுற மாதிரி கட்டுற?
கமாண்டர் கொடுக்கணும். நீங்க போட்டீங்களா நீங்க போட்டீங்களான்னு கேட்கணுங்க. என்னங்க?
நீ எனக்கு
ஆமா ஆமா, நகருங்க நகருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாவு இல்ல, அதனால அரிசியும் உளுந்தும் ஊற வச்சாச்சு.
சரி. யார் நீ?
நான் தான் ஊற வச்சாச்சு.
உனக்கே வர தெரியல.
தெரியல. நீ ஏன்னா நம்ம வீட்டுல மாவு இருந்தாதான் நம்ம வந்து நல்லா சுட்டு சாப்பிட முடியும். கடைக்கு போகலாம், பட் இங்க ஒரு கடை இருக்கு, ஒரு தள்ளுவண்டி கடை ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுட்டோம் இந்த ஊர்ல. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்க 2 இட்லி வாங்கினாலும் 3 சட்னியாங்க, 4 சட்னிங்க.
4 சட்னி.
தேங்காய் சட்னி, புதினா சட்னி,
சந்தான காமெடியில வர மாதிரி 4 இட்லி 4 வகை சட்னி,
அந்த மாதிரி 2 இட்லி நீங்க வாங்கினாலும் ஒரு தோசை வாங்கினாலும் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, இன்னொரு கார சட்னி ஒண்ணு வைக்கிறாங்க. இது போக சாம்பார் இருக்கு. இது போக பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இருக்கு, கருவாட்டு குழம்பு இருக்கு. தோசையிலே பாத்தீங்கன்னா தோசை பாத்தீங்கன்னா பெப்பர் தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, சாதா தோசை, காளான் தோசை, பூண்டு தோசை, தக்காளி தோசை, பட்டர் சொல்லிட்டு இத்தனை தோசை, 7 வகை தோசை கொடுக்குறாங்க.
பட்டர்
செம்ம பரோட்டா இருக்கு, சப்பாத்தி எல்லாமே இருக்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. 2 இட்லி 15 ரூபாய். இந்த ஊருக்கு இது ஓகே தான். ஏன்னா ஒரு இட்லி ஓகே தான்.
4 வகை சட்னிக்கு 15 ரூபாய்.
செம்ம டேஸ்ட்டுங்க. பெரிய 3 ஸ்டார் இந்த மாதிரி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா கூட இந்த மாதிரி வந்து டேஸ்ட் வந்து கிடைக்காது. செம்மையா இருக்கும். நான் மேக்சிமம் இவர் வந்து மாவு வந்து இன்னைக்கு நான் உண்மையை சொல்றேன், அதாவது எனி டைம் அப்படி பண்ண மாட்டேன். மாவு ஆட்ட சொன்னா காலையில ஆட்டுறேன்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு மேலதான் ஆட்டுவேன். மாவு பிடிக்காது, அந்த கடைக்கு சாப்பிட போயிடுவான். நல்லா இருக்கும் எனக்கு அந்த இட்லி. முட்டை கலக்கி, குழம்பு முட்டை கலக்கி கொடுப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் முட்டை கலக்கி வந்து இங்க வந்துதான் சாப்பிட்டேன்.
இந்த மாசம் அதை பத்தி பேசக்கூடாது மேடம்.
இந்த மாசம் பேசக்கூடாது சார், நான் சொல்றேன் அங்க என்னென்ன இருக்குன்னு.
இந்த ஊருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த ஊருக்கு வந்து நான் சாப்பிட்டேன். இதுக்கு மேல நான் முட்டை கலக்கி இதெல்லாம் நான் சாப்பிட்டது கிடையாது.
No non veg.
சொல்றேன், நெருப்புன்னா சுற்றுமா?
சுற்றும்.
கூடாது. நெருப்பு உங்களை சுற்றுச்சா? எங்க சுட்டுச்சு? அதனால அந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். நாங்க வந்து இந்த ஊர்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் தேடி ஓரளவுக்கு கொஞ்சம் தேடி இருக்கோம். எங்களுக்கு ஒரு செட்டான ஹோட்டல்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஒரு 7-8 மாசத்துல. இந்த ஒரு மாசம் மார்கழி மாசம் நோ நான்வெஜ், ஒன்லி சாமி வீடியோஸும்.
நாங்க ஐயர் வீட்டுக்காரங்களா மாதிரி.
நீ அடுத்து நாங்க பழனிக்கு மாலை போட்டுருவோங்க.
ஆமாங்க.
நீ எங்களுக்கு கோயிலுக்கு போறது பாத யாத்திரை தான் நாங்க எப்பயும் மதுரையில இருக்கும்போது பாத யாத்திரை நாங்க வருஷம் வருஷம் போயிருவோம். இந்த வருஷம் நம்ம இங்க இருக்கிறனால எங்க இருந்து நடக்கிறாங்க எப்படி போறாங்க நமக்கு எந்த ஐடியாவும் இல்ல. அதனால இந்த டைம் எப்படின்னு பிளான் இல்ல. பாப்போம், இவர் கிட்டக்க எப்படின்னாச்சும் நடப்போங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுக்காரங்கிட்ட. என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். அது சப்போஸ் பாத யாத்திரை போனோம்னா அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். மார்கழி மாசம் டெய்லி வந்து வீடியோ போடலாம்னு நினைச்சிருக்கேன். ஆனா நான் எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்ப்பேன். வீடியோ தான் அந்த டைம்ல எடுக்க முடியுதா என்னன்னு தெரியல. நான் கண்டிப்பா எடுத்துட்டோம்னா அதை கண்டிப்பா அன்னன்னைக்கு அப்லோட் பண்ணிடுவோம்.
முடிஞ்சா ஒரு சில நேரம் லைவ் போடுறோம், அப்படியே பார்த்துக்கணும்.
அதுவும் நல்லா இருக்கும். லைவ்லயும் பார்க்கலாம் என்னென்ன நடக்குது அப்படின்றத நீங்க பாருங்க. நிறைய சாமி வீடியோஸ் வரும், மாலை போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அப்டேட் அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Tata, bye bye, see you.